நம்ம எல்லாருமே வேல்மாறல் படிப்போம். இந்த வேல்மாறல் படிக்கும்போது அதுக்கான பொருள் தெரிஞ்சு படிப்போமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கான அர்த்தம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செய்கிற மாதிரி நம்ம எந்த இந்த எந்த ஒரு வரி மந்திரம் படித்தாலுமே அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு படிக்கும்போது நமக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு பாடல் வரிக்கும் நம்ம அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேல்மாறல் இருக்கக்கூடிய முதல் பாடல் வரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் பாடல் வரி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எப்போவுமே வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார் இந்த மூணு லைன் மந்திரத்தை நம்ம கண்டிப்பாக சொல்லணும். இது வந்து ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடி இதை சொல்லிட்டு தான் நம்ம அடுத்த பாட்டை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற இந்த மூணு வரியை நம்ம பன்னிரெண்டு முறை சொல்லணும். நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பன்னிரெண்டு முறை சொல்லணும். ஏன்னா அப்படி சொல்லும்போது மட்டும்தான் இந்த பாடல் வரி அறுபத்தி நாலு பாடலும் முடிக்கும்போது நமக்கு நூற்றி எட்டு முறை கணக்காகும். இதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். திருத்தணி மலையில் ஞானசூரியனாய் காட்சி தரும் மலை கிழவனும் என்னுடைய உள்ளத்தில் வசிக்கும் மயிலை வாகனமாக கொண்ட முருகனின் வேலே. அப்படின்னா திருத்தணியில சூரியனா காட்சி தரக்கூடியது யாருன்னு சொல்றாங்கன்னா முருக பகவான். மலைக்கிழவன்னா முருக பகவான். அவர் என்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய மயிலை வாகனமாக கொண்டு இருக்கக்கூடிய முருக பகவான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முருகனை நம்ம நேரில் பார்த்தா தான் முருகனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்ம கண்ணை மூடி நம்ம மனசார முருகனையோ முருகனுக்கு உரித்தான மயிலையோ வேலையோ மனசார நினச்சிட்டு நம்ம வழிபாடு செஞ்சாலும் நமக்கு அதுக்கான முழு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வார்த்தையாக தான் இந்த பொருள் இது கொடுத்துருக்காங்க. இன்னொரு டைம் நான் படித்து காமிக்கிறேன் பாருங்கள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இப்போது பாடல் வரியில முதல் பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் அப்படின்னு இந்த முதல் பாடல் வரி கொடுத்துருக்காங்க. இதற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாய் இருக்கும் கூரியதாய் நீண்டு ஒளிரும் வள்ளியம்மையின் கண்ணுக்கு ஒப்பாகும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, வள்ளியம்மையுடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைச்சாலே அதனோட அருள் அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது வேல் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னா, ஸ்டார்ட் கீழே வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும், நடுவால் அப்படிங்கிறது ரொம்ப அகன்று இருக்கும், மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப நுனியாக இருக்கும், கூராக இருக்கும். அந்த மாதிரி தான் வ வள்ளியம்மையினுடைய பார்வையும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாக இருக்கும். அதை நம்ம கூறி நம்ம அது நமக்கு ஒளிரும் போது அந்த வள்ளியம்மையுடைய கடைக்கண் பார்வை நமக்கு பட்டாலே போதுமானது. நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதனால தான் நம்ம சாமி கும்பிடும்போது கூட வேண்டிப்போம், கடவுளே உங்களோட கடைக்கண் பார்வை எனக்கு படாதா அப்படின்னு நம்ம நிறைய பேர் வழிபாடு செய்வோம் இல்லையா? அதுக்கான அர்த்தம் இதுதான்.
வள்ளி பிராட்டியினுடைய கடைக்கண் பார்வையில் விளையும் பயன்களை இந்த வேல் மாறல் படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இந்த பாடல் வரி நமக்கு உயர் உணர்த்தியிருக்காங்க. இன்னொரு முறை நான் படித்து காமிக்கிறேன் பாருங்க. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இதே மாதிரி நம்ம அறுபத்தி நாலு பாடலுக்குமே அதோட பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாடல் வரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.